அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, இவர்கள்தான் எங்களது முன்னோர்கள். உலாஇக ஆபாஇ, இவர்கள்தான் எங்களது முன்னோர்கள் என்ற ஒரு தலைப்பின் வாயிலாக சில செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் என்ற ஒரு நகரம், அதிகம் பரிச்சயமான ஒரு ஊர், எல்லா தரப்பு மக்களாலும் அறியப்பட்ட ஒரு நகரம்தான். பெரும் பகுதியாக முஸ்லீம்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. கிட்டத்தட்ட 1000 வருடத்திற்கு மேலாக முஸ்லீம்கள் இங்கு வாழ்ந்து வருவதாக வரலாற்று தரவுகள், வரலாற்று குறிப்புகள் பறைச்சாற்றுகிறது. அமைதியான முறையில் வியாபார ரீதியாக, ஆன்மீக ரீதியாக இஸ்லாமிய மார்க்கம் இந்த ஊருக்குள்ளாக நுழைந்ததாக வரலாற்று ஆவணங்கள் பறைச்சாற்றுகிறது. 1000 வருடத்திற்கு மேலாக முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களும் சகோதரர்களாக உறவுகளை கூறித்தான் இங்கு வாழ்ந்து வருகிறார்கள். பொதுவாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பிரத்யோகமான ஒரு குணம், மதங்களால் வேறுபட்டாலும் கூட யாரை பார்த்தாலும் உறவுகளை சொல்லித்தான் இங்கு அழைப்பார்கள். மாமா என்று சொல்வார்கள், கிறிஸ்தவர்களாக இருந்தால் சாச்சா என்று சொல்வார்கள், அதே போன்று பேரப்பிள்ளை என்று சொல்வார்கள், இப்படி சின்னையா என்று சொல்வார்கள். இப்படி உறவுகளை சொல்லித்தான் மதங்கள் வேறுபட்டிருந்தாலும் கூட ஒவ்வொருவரும் தங்களினுடைய சந்திக்கும் பொழுது உறவு ரீதியாகத்தான் என்ன செய்வார்களே. ஆனால் மற்ற ஊர்களில் இதை பார்க்கவே முடியாது. ரொம்ப ஆச்சரியம், திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கு போனாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் அப்படித்தான் மாமி என்று சொல்வார்கள், அத்தை என்று சொல்வார்கள், சாட்சி என்று சொல்வார்கள். கிறிஸ்தவ பெண்களை முஸ்லீம்கள் எப்படி சொல்வார்கள் என்று சொன்னால் சாட்சி என்று சொல்வார்கள். அதே போன்று ஹிந்து சகோதரர்கள் முஸ்லீம் பெண்களை எப்படி கூப்பிடுவார்களே ஆனால் மாமி என்று தான் என்ன செய்வார்கள், கூப்பிடுவார்கள். இது பொதுவாக இந்த ஊருக்கே இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்பு. ஆனால் ஒரு சின்ன ஒரு வரலாறை சமீப காலத்தில் மேலப்பாளையம் சார்ந்த ஒரு வரலாறை நான் படிக்க நேர்ந்தது.
சமகாலத்தில் இந்த வரலாறு நமக்கு ஒரு நல்ல பாடமும் படிப்பினையாக இருக்கும் என்பதற்காக இந்த ஒரு செய்தியை நான் பதிவு செய்கிறேன். நான் ஆரம்பத்தில் சொன்ன அடிப்படை, நீண்ட காலமாக எந்த ஒரு மத துவேஷமும் இல்லாமல் உறவுகளாகவே இங்கு வாழுகிறோம். 1885ஆம் ஆண்டு மேலப்பாளையத்தில் ஐயர் தெரு என்ற ஒரு தெரு இருந்ததாம். ஐயர் தெரு எங்களுடைய முன்னோர்கள். இந்த தெருக்களில் பெரும் பகுதியானவர்கள் பிராமண சமுதாயத்தை சார்ந்த பெரியவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். 1885ஆம் ஆண்டு அந்த பெரும்பான்மையான அந்த தெரு ஐயர் தெரு, இன்றும் கூட அந்த தெரு இருக்கிறது. அந்த தெரு முழுவதுமே பிராமண பெரியோர்கள் வாழ்ந்த ஒரு பகுதி அந்த பகுதி. அப்போ ஒரு கட்டத்தில் அவர்களினுடைய உறவுகள், அவர்களினுடைய குழந்தைகள் எல்லாம் வேறு வேறு பகுதிகளில் அவர்கள் படித்து மேல் அதிகார வர்க்கத்திற்குள்ளாக நுழைந்த பொழுது இந்த ஐயர் தெருவில் இருந்த பிராமண பெரியோர்கள் எல்லாம் ஒரு முடிவெடுக்கிறார்கள், நாமும் இந்த தெருவை மொத்தமாக காலி செய்துவிட்டு நம்முடைய உறவுகளோடி போய் இணைந்து கொள்ளலாம் என்பதாக முடிவெடுத்து அந்த தெருவையே என்ன செய்கிறார்களே ஆனால் முஸ்லீம்களிடத்திலே விற்கிறார்கள். காரணம், பெரும் பகுதியான மேலப்பாளையத்தில் அன்றும் சரி இன்றும் சரி பெரும் பகுதியாக முஸ்லீம்கள் வாழ்ந்த ஒரு பகுதி. ஆதலால் இந்த 1885ஆம் ஆண்டு ஐயர் தெருவினுடைய பிராமண பெரியோர்கள் எல்லாம் முடிவு செய்து முஸ்லீம் பெரியோர்களிடத்திலே அந்த தெருவை என்ன செய்கிறார்களே ஆனால் விற்கிறார்கள். ஒரு 6 மூத்த பெரியவர்கள் அந்த ஐயர் தெருவை விலை கொடுத்து முஸ்லீம் பெரியோர்களாக வாங்குகிறார்கள். பத்திரம் எழுதக்கூடிய நேரம். அப்போ ஒரு இந்த ஐயர் தெருவில் இருக்கக்கூடிய பிராமண பெரியோர்கள் தங்களிடத்திலிருந்து வாங்கக்கூடிய அந்த 6 முஸ்லீம் பெரியோர்களிடத்திலே ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். நீண்ட காலம் நாங்கள் இங்கு வாழ்ந்தோம், இப்பொழுது அந்த தெருவை உங்கள் கையிலே கொடுத்துவிட்டு நாங்கள் எங்கள் உறவுகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு செல்கிறோம். ஏன் நாங்கள் இங்கு வாழ்ந்தோம், அதே போன்று எங்களினுடைய வணக்கஸ்தலம் இங்கு இருக்கிறது. அவர்களினுடைய கோயில் விநாயகர் கோயில் என்று சொல்வார்கள், கற்பக விநாயகர் கோயில், ஒரு பெரிய கோயில், திருநெல்வேலியிலேயே மிகப்பெரிய கோயில் அது. அப்போ இந்த கோயில் எங்களினுடைய அடையாளம். தெருவை நாங்கள் விற்று விடுகிறோம், இந்த கோயிலுக்கு ஏதேனும் வந்துவிடுமோ என்ற ஒரு சின்ன தயக்கம் இருக்கிறது. காரணம், நீங்கள் எல்லாம் முஸ்லீம்கள், உங்களுடைய நம்பிக்கை வேறு, எங்களது நம்பிக்கை வேறு. இப்பொழுது உங்களிடத்தில் தெருவை விற்று விடுகிறோம், அந்த தெருவில் இருக்கக்கூடிய கோயிலும் இப்பொழுது உங்களுக்கு சொந்தமாக போகிறது.
ஆதலால் உங்களிடத்தில் ஒரே ஒரு கோரிக்கை, அந்த 6 முஸ்லீம் பெரியோர்களிடத்தில் 1885ஆம் ஆண்டு கிபி ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அந்த பிராமண பெரியோர்கள் சொன்னார்கள், இந்த கோயிலுக்கு எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று நீங்கள் எங்களுக்கு வாக்கு தாருங்கள். இந்த கோயிலுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நீங்கள் அதுக்கு வாக்குறுதி தர வேண்டும். உங்களாலேயோ அல்லது உங்கள் தலைமுறையாலேயோ இந்த கோயிலுக்கு எந்த பாதிப்பும் வராது என்று நீங்கள் ஒரு வாக்குறுதி தந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்று தங்களது கோரிக்கையை அந்த பிராமண பெரியோர்கள் முஸ்லீம் பெரியோர்களிடத்திலே வைக்கிறார்கள். கையெழுத்து போடக்கூடிய நேரம் அந்த 6 முஸ்லீம் பெரியோர்களும் என்ன செய்கிறார்களே ஆனால், சிறிது நேரம் எங்களுக்கு நேரம் கொடுங்கள், யோசித்து விட்டு நாங்கள் சொல்கிறோம் என்பதாக கொஞ்ச நேரம் உட்கார்ந்து யோசிக்கிறார்கள். அந்த 6 பெரியோர்களும் யோசித்து ஒருமித்த குரலோடு அந்த பிராமண பெரியோர்களிடத்தில் கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா? நாங்கள் உயிரோடு இருக்கக்கூடிய வரை இந்த கோயிலுக்கு எந்த பாதிப்பும் வராமல் அரணாக நின்று நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம். இரண்டாவது, நாங்கள் வாழும் பொழுதே எங்கள் தலைமுறையிடத்தில் இப்படி நாங்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம், நாங்கள் இந்த கோயிலை பாதுகாப்பதை போன்று நீங்களும் தலைமுறை தலைமுறையாக இந்த கோயிலை பாதுகாக்க வேண்டும். உங்களாலோ உங்கள் தலைமுறையினாலோ இந்த கோயிலுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதாக எங்கள் தலைமுறைகளுக்கும் நாங்கள் சொல்லிவிட்டுத்தான் மரணிப்போம் என்று அந்த 6 பெரியோர்கள் வாக்கு கொடுத்தார்கள். கையெழுத்திடுவதற்காக தெருவை விற்பதற்காக வந்த அந்த பிராமண பெரியோர்கள் மகிழ்ச்சியோடி அந்த தெருவை முஸ்லிம்களினுடைய கையிலே கொடுத்துவிட்டு சென்றார்கள். அவர்கள் வாழ்ந்த காலம் 1885 கிபி. கிட்டத்தட்ட நீங்கள் இப்பொழுது நாம் 2024 இருக்கிறோம். அவர்கள் வாழும் வரை அந்த கோயிலை கற்பக விநாயகர் கோயில், இன்றைக்கும் நீங்கள் மேலப்பாளையம் வந்தீர்களேயானால் அந்த கோயிலை பார்க்கலாம். அவர்கள் வாழும் வரை அந்த கோயிலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவர்களினுடைய தலைமுறைகள் இன்றைக்கு அந்த ஊரை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், அந்த ஊரிலே வாரிசுகளாக இருக்கிறார்கள். எந்த ஒரு இடைஞ்சலும் இதுவரை எந்த முஸ்லிம்களாலும் அந்த கோயிலுக்கு ஏற்பட்டதே கிடையாது. ஒரு சின்ன பாதிப்பு கூட, ஒரு சின்ன சலசலப்பு கூட. அதற்கு பெரிய சான்று இன்றும் அங்கே என்ன செய்வார்கள் என்று சொன்னால், எங்கள் மேலப்பாளையத்திலே வாழக்கூடிய மாற்று மத எங்கள் மாமாமார்களிடத்தில் நீங்கள் கேட்டீர்களே ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும், இன்றும் கூட ஒரு சின்ன சலசலப்பு இல்லாமல் எந்த பாதிப்பும் இல்லாமல் உச்சக்கட்டமாக எங்களது முன்னோர்கள் எல்லாம் எந்த அளவிற்கு இருந்திருக்கிறார்களே ஆனால் அந்த கோயிலுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்று குழந்தைகளுக்கு பாடம் நடத்தக்கூடிய அளவிற்கு நம்முடைய பெரியோர்கள் அதை வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். வாக்குறுதியை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சிறுபிராயத்திலேயே அந்த கோயிலினுடைய வாக்குறுதிகள் ஊட்டப்பட்டு வளர்க்கப்பட்ட தலைமுறைகள் அந்த தலைமுறைகள். ஆம், இவர்கள்தான் எங்களது முன்னோர்கள்.
மதங்கள் வேறுபட்டாலும் கூட மனங்களால் நாங்கள் எல்லாம் இணைந்தவர்கள். இப்படித்தான் முஸ்லீம்கள் இருப்பார்கள். மதங்களும் கொள்கைகளும் முரண்பட்டாலும் கூட அவரவர்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கைக்கு நாம் இடைஞ்சலாக நம்முடைய நம்பிக்கை ஒருபொழுதும் பிறரினுடைய நம்பிக்கைக்கு பாதிப்பாகவும் அமைந்துவிடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து கெட்டி காத்தவர்கள் முஸ்லீம்கள் வணங்கக்கூடிய ஆலயத்தை அல்ல, முஸ்லீம் அல்லாத சகோதரர்களினுடைய ஆலயத்திற்கும் கூட எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதாக ஒரு மனிதநேயத்தோடு நடந்தவர்கள் தான் மேலப்பாளையத்தினுடைய முன்னோடிகளும். தற்பொழுதும் அப்படிப்பட்ட மக்கள் தான் மேலப்பாளையத்தில் என்ன செய்கிறார்கள், வாழ்ந்து வருகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனங்கள் ஒன்றுபட்டவர்களாக நல்ல புரிதல்களோடி அனைத்து சமூக மக்களையும் உலகம் முழுவதும் அல்லாஹ் நேசத்திற்குரியவர்களாக அல்லாஹ் வாழ வைக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.